லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்ம ருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் ஒழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாரா முதையடியீர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி மூணாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வாரருடைய பெரிய திருமொழியிலே எட்டாம் பத்திலே வரக்கூடிய முதல் திருமொழியினுடைய இரண்டாவது பாசுரம் எழுநூத்தி இரண்டாவது பெரிய திருமொழி பாசுரம். திருக்கண்ணபுரத்தை நூறு பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்துள்ள ஆழ்வாருடைய பாசுரத்திலே திருக்கண்ணபுரத்தினுடைய இரண்டாவது பாசுரம் இந்த பாசுரம். தாய் ஸ்தானத்திலிருந்து தாயாக தன்னை பாவித்து பாடுகிற பாசுரங்கள் இந்த பத்து பாசுரங்கள். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆபித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரம் கொள் மங்கையர் போல் தூயோன் சுடர்மானவேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர் கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா மாலை தனி வழியே பறிக்க வேணுமென்னு கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. எழுநூத்தி இரண்டாவது பெரிய திருமொழி பாசுரம். தாயாக பாவித்து பாடுகிறார் ஆழ்வார் இந்த பாசுரத்திலும். செருவரை முன்னாக அறுத்த சிலை அன்றோ கைத்தலத்தது என்கின்றாளால், ஒருவரை முன் போர் தொலைத்த பொன்னாழி மற்றும் ஒருகை என்கிறாளால், ஒருவரையும் நின் ஒப்பார் ஒப்பிலா என்னப்பா என்கிறாளால், கருவறை போல் நின்றானை கண்ணபுரத்தம்மானை கண்டாள் கொலோ. கருப்பாக நின்ற திருக்கோலத்திலே சௌரிராஜனாக நின்று கொண்டு திருக்கண்ணபுரத்திலே காட்சியளிக்கிற பெருமாளை பார்த்து விட்டாளோ இவள், அதனால் இவன் அவன் நினைவாகவே பேசுகிறாளே என்று சொல்கிறார். செருவரை முன்னாக அறுத்த சிலையன்றோ கைத்தலத்து என்கின்றாளால், சாரங்கம் என்கிற வில்லால் ஒரு முகூர்த்த காலத்திலே பதினாலாயிரம் ராட்சசர்களை கொன்று குவித்த ராமனுடைய கைத்தலத்தை பற்றி பேசுகிறார் இந்த பாசுரத்தில். ஒருவரை முன்போர் துளைத்த பொன்னாழி மற்றொரு கை என்கிறாளால், பொதுவாக மலைகளுக்கெல்லாம் இறகுகள் இருந்ததாம். அதனால் அது பறந்து பறந்து கறந்து மக்களுக்கு தொல்லை கொடுத்திருந்த காலத்திலே இந்திரனானவன் தன்னுடைய சக்தி ஆயுதத்தினால் அவற்றையெல்லாம் அறுத்தான் என்று புராணங்கள் சொன்ன போதிலும், இங்கே பெருமாளை இந்திரனுடைய தம்பியாக உபேந்திரனாக பாவித்து பெருமாள் தன்னுடைய சக்கராயுதத்தால் மலைகளுடைய சிறகுகளை எல்லாம் வெட்டி சாய்த்தார் என்று சொல்லுகிறார். ஒருவருக்கும் ஒப்பில்லாத அப்பனாக இருக்கக்கூடிய நப்பன் என்கிறாள். இப்படிப்பட்டு பெருமாள் திருக்கண்ணபுரத்திலே நின்று கொண்டிருக்கிறாள் என்று அந்த பெருமாளை பார்த்ததனால் இவள் இவளை புலம்புகிறாள் என்று தாயானவள் தன்னுடைய தலைவி பெருமாளை பார்த்து அவனுடைய அழகு திருமேனியிலே ஈடுபட்டிருப்பதை பற்றி பேசுகிற பாசுரம். கொல் என்பது வியப்புக்குரிய ஒரு இடைச்சொல்லாக இருக்கும். செருவரை என்பது ஒரு புதிய வகை சொல்லாட்சியாக கருதப்படுகிறதாம். செரு என்கிற பொருள் சொல் தனியாக போர் என்ற பொருளை தரும். வரை என்பது தனியாக சொல்லும் போது மலையை குறிக்கும். ஆனால் இங்கே சிறுவரை என்று ஒரே ஒரு சொல்லை ஆழ்வார் ப சொல்லி அதற்கு போர் செய்பவர்களை ஒருவரை என்று நாம் சாதாரணமாக உளவழக்கிலே கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார் என்று பள்ளத்துறையா சொல்லுகிறார். அதே போல பொறுவரை என்பது பொறு என்கிற வார்த்தை, வரை என்பது மலையை குறிக்கும். ஒரு காலத்திலே மலைகள் எல்லாம் பறக்கிற தன்மை உடையதாக இருக்கிறதுனால அது இறகுகளை எல்லாம் பெருமாள் தன்னுடைய சக்கராயுதத்தால் வெட்டி வீழ்த்தி மக்களை காத்தார் என்று சொல்லுகிறார். ஒருவருக்கும் ஒப்பில்லாத அப்பனாக இருக்கக்கூடிய இந்த ஆழ்வா இந்த பெருமாள் நின்ற திருக்கோலத்திலே திருக்கண்ணபுரத்திலே நின்று காட்சி தருகிறார். அவனை பார்த்த காரணத்தால் இவள் மதிமயங்கி அவன் நினைவாகவே அவனை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறாள் என்று தன்னுடைய மகள் பெருமாளை பற்றியே பேசிக் கொண்டிருப்பதை சொன்ன இரண்டாவது பாசுரம் திருக்கண்ணபுரத்து இரண்டாவது பாசுரம் இது. மீண்டும் ஒரு முறை பாசுரம். செருவரை முன்னாக அறுத்த சிலை அன்றோ கைத்தலத்தது என்கின்றாளால், ஒருவரை முன் போர் தொலைத்த பொன்னாழி மற்றொருகை என்கின்றாளால், ஒருவரையும் நின் ஒப்பார் ஒப்பிலாயன் அப்பன் என்கின்றாளால், கருவறை போல் நின்றானை கண்ணபுரத்தம்மானை கண்டாள் கொலோ. காயேன வாச்சா மனசேந்திரே வா வியாத்தனாவா பிரகதேது சுபாவாது கரோமி எத்த சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயே சமர்ப்பியாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் திருநாமம் கண்ணா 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 என்று நாள் முழுவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.